Kerala மாநிலம் கண்ணூர் பகுதியில் உள்ள கூத்துப்பரமா அப்படிங்கிற ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு வரவர் தான் ராஜன் அப்படிங்கிற நபர். இவருக்கு 52 வயசாகுது. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவி, அப்புறம் இவங்களுக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க. கூலி தொழிலாளியான ராஜன் பார்த்தீங்கன்னா பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். இவர் அங்க ஒரு கூரை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வராரு. இவர் பேங்க்குக்கு ஒரு லோன் விஷயமா போயிருந்த போது அப்போ இவருக்கு லோன் தரல. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப திடீர்னு கேரளா அரசு சார்பில் விற்கப்படுற லாட்ரி டிக்கெட்டை ஒன்று யதார்த்தமா வாங்கியிருக்காரு. அதுவும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் டைம்ல பம்பர் லாட்ரி டிக்கெட்டை வாங்கியிருக்காரு. இந்த நிலையில இப்ப பார்த்தீங்கன்னா கடந்த 10ஆம் தேதி சுமாரா 12 கோடி ரூபாய் பணம் விழுந்திருக்கு. ஆரம்பத்துல இந்த விஷயம் அவருக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு ஏதோ ஒரு அமௌண்ட் கிடைச்சிருக்கா அப்படின்னு அதை அவர் பார்க்கும்பொழுது அவர்னாலேயே அதை நம்ப முடியாம போயிருக்கு. ஏன்னா சரியா முதல் பிரைஸான 12 கோடி ரூபாயும் இவருக்கு தான் அடிச்சிருக்கு. இந்த 12 கோடி ரூபாய் பரிசு தொகையில ராஜனுக்கு 7 கோடியே 50 லட்சம் ரூபாய் பணம் வரும். மீதி பணம் பார்த்தீங்கன்னா டாக்ஸ் மற்றும் கமிஷன் ஏஜென்ட்டுக்கு போயிடும். இதை பத்தி அவரு ராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல நான் லாட்ரி டிக்கெட் வாங்கும்போது எனக்கு 12 கோடி ரூபாய்லாம் விழுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சும்மா ஏதோ ஒரு அமௌண்ட் வந்தா போதுன்னு நான் வாங்கினேன். அதுவும் 300 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இதை நான் வெளியே கூட சொல்லல. ஏன்னா என்னுடைய மனைவிக்கு லாட்ரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் பிடிக்காது. எப்பவுமே லாட்ரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு அவன் நினைப்பா. நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அதனால லாட்ரி டிக்கெட் வாங்கினா யாருக்கு தான் பிடிக்கும். இதனால என்னுடைய மனைவி ரஜினி கிட்ட கூட நான் இதை சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு அதை பத்தி அவர் பேசும்போது, ஆனா நான் லாட்ரி டிக்கெட்டை செக் பண்ணும்போது ரொம்பவே பரபரப்பாகிட்டேன், ஏன்னே தெரியல. ஆனா இந்த நிலையில இப்ப எனக்கு 7 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. இனிமே நான் அதை அடைச்சிடுவேன். மேற்படி என்னுடைய மகளுக்கு நல்ல முறையில நான் திருமணம் நடத்துவேன். கடைசி பொண்ணு இப்பதான் படிச்சிட்டு இருக்கா. அவளுடைய படிப்பு செலவு முடிஞ்சதும் அவளுக்கு நல்ல முறையில கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய மகனும் படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு குடும்ப சூழ்நிலை காரணமா இப்ப என் கூட வேலை செஞ்சுட்டு வரான். அவனுக்கும் ஏதாவது எதிர்காலத்தை உருவாக்கி தரணும், மேற்படி சொந்தமா வீடு கட்டணும்னு சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.